Hi friends, welcome to Amudha kitchen. Amudha கிச்சனில் இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். சூப்பரான டேஸ்டியான பிள்ளைகளுக்கும் பெரியவங்களுக்கும் பிடிச்ச ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான். என்னன்னு பார்த்தோம்னா இட்லி மாவு இருக்குது. இது நல்லா வந்து நம்ம இட்லிக்கு யூஸ் பண்ணக்கூடிய மாவு தான், தோசை மாவுலாம் கிடையாது. இட்லி மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து என்ன நம்ம செய்ய போகிறோன்னா பர்கர் தோசை. பர்கர் தோசைனா நம்ம வந்து பர்கர் பண்ணுலாம் வச்சு நம்ம எதுவும் வந்து ரெடி பண்ண போகிறதில்ல. நம்ம இட்லி மாவை வச்சு நல்லா டேஸ்டியாக டிஃப்ரெண்ட்டாக ஒரு பர்கர் தோசை தான் ரெடி பண்ண போகிறோம். இது வந்து பார்த்தாலே ரொம்ப வந்து எம்மியாக இருக்கும். பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மசாலா எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு பார்த்து, மசாலா ரெடி பண்ண தேவையான பொருட்கள்: ஒரு பெரிய கேரட் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோல் சீவிட்டு வச்சுருக்கேன். இதை கேரட் துருவலில் துருவி எடுத்துக்கலாம். மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே வந்து தோலோடு வந்து கேரட் துருவுறதுலேயே நல்லா துருவி எடுத்துக்கோங்க. நாலு பச்சை மிளகா நாலு பச்சை மிளகாவை நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொடை மிளகா ஒரு பெரிய கொடை மிளகா எடுத்துட்ருக்கேன். இதை வந்து எந்த அளவுக்கு நம்மளால் பொடியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பெருசாக கட் பண்ணிட்டாலும் தப்பில்லை, நல்லா வதங்கிடும் குயிக்காகவே. இதில் இருக்கக்கூடிய நீர் கண்டென்ட்டான ஒரு வெஜிடேபிள் தான் இது, நல்லாவே வதங்கிடும். அதனால தான் வந்து கொடமிளகா எடுத்துகிட்டு இருக்கேன். மேலும் இதில் நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. ரொம்பவே வந்து பிள்ளைகளுக்கு நல்லது. இந்த எக்ஸாம் டைமில் மல்டி விட்டமின் அப்படின்னு தான் வந்து இதை நம்ம சொல்லணும். முட்டைக்கோஸ் வந்து கொஞ்சமாக எடுத்துகிட்ருக்கேன். ஒரு சின்ன பீஸ் அளவு எடுத்துக்கோங்க போதும். இதையே நல்லா வந்து பொடியாக கட் பண்ணி நம்ம கேரட்டோடு சேர்த்து வதக்கிக்கலாம். இதில் பீன்ஸ் மட்டும் நான் அவாய்ட் பண்ணிட்டேன். ஏன்னா பீன்ஸ் வந்து இதோட நல்லா மேஷ் ஆகி வராது. அதனால் உருளைக்கிழங்கு துருவி எடுத்துப்போம், கேரட்டை துருவி எடுத்துப்போம். இதை நல்லா பொடியாக கட் பண்ணிக்கலாம். குயிக்காக முட்டைக்கோசும் நல்லா நல்லா வதங்கி வந்துடும். ஆனால் பீன்ஸ் மட்டும் கொஞ்சம் வந்து அதாவது வந்து சரியாக குக் ஆகாமல் இருக்கும். அதனால் பீன்ஸ் நான் எடுக்கலை. இதுக்கு இன்னும் தேவையான பொருட்கள்: மீடியம் சைஸ் வெங்காயம், இதை நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு, இதையும் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பதினஞ்சுலேருந்து பதினெட்டு பல் பூண்டு நல்லா தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். இதையும் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. முக்கா துண்டு இஞ்சி தோல் சீவிட்டு வச்சுருக்கேன். இதையும் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வந்து நமக்கு தேவையான அளவுக்கு நல்லா கருவேப்பிலை பொடியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மே இது எல்லாமே வந்து நம்ம வதக்கி எடுக்கணும். இதோட சேர்க்க தேவையான பொருட்கள் வந்து என்னென்னு பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம செய்ய போகிற பர்கர் தோசைக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். இஞ்சியும் பூண்டும் நான் வந்து காமிச்ச அளவுக்கு பொடியாக கட் பண்ணி வச்சாச்சு. பச்சை மிளகாவும் கட் பண்ணியாச்சு பொடியாக. தக்காளியும் அதே போல் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை, வெங்காயமும் வெங்காயம் கருவேப்பிலை ரெண்டுத்தையும் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தாளிக்கிறதுக்கு அஞ்சு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் வந்து எடுத்துக்கோங்க. கடுகு சீரகம் போட்டால் போதும். இதில் வந்து பருப்புலாம் எதுவும் சேர்க்கக்கூடாது.
கோஸ் வந்து பொரியாக பொடியாக கட் பண்ணி எடுத்துட்டேன். அதே போல் கேரட்டு, உருளைக்கிழங்கு இது ரெண்டுமே வந்து கேரட் துருவுறதுலேயே வந்து உருளைக்கிழங்கையும் நல்லா துருவி எடுத்துட்டேன். கேரட்டும் துருவியாச்சு. குடைமிளகாய் மட்டும் நல்லா வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம செய்ய போகிற இந்த மசாலாவுக்கு தேவையான பொருட்கள்: மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், ரெண்டரை டீஸ்பூன் மிளகாய் தூள்.
ஓகே,
நம்ம சாதாரணமாக சாம்பாருக்கு யூஸ் பண்ணுற மிளகாய் தூளே யூஸ் பண்ணிக்கலாம். தனி மிளகாய் தூள், தனியாத்தூள் தேவையில்லை. சால்ட்டு தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். கரம் மசாலா அப்போதைக்கப்போ நம்ம வந்து ரெடி பண்ணி சேர்த்தோம்னா நல்ல வாசனையாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ தான் வந்து கரம் மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது ஃபைனலாக சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வானலில் அஞ்சு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். கடுகும் சீரகமும் போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு எல்லாமே சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் லைட் பிங்காக வதங்கி வந்தவுடனே தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து கூடவே சேர்க்க வேண்டாம். வெங்காயம், இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்தாச்சு. வெங்காயம் நல்லா குயிக்காக நமக்கு வதங்கி வரணும்னா கொஞ்சமாக ஒரு கால் சிட்டிகை அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கலாம். சீக்கிரம் நமக்கு வதங்கி வந்துடும். வெங்காயம் நல்லா லைட் பிங்காக வந்தவுடனே தக்காளி கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா லைட் பிங்காக வதங்கி வந்துடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கி வந்தால் போதும். நம்ம நறுக்கி வச்சுருக்கக்கூடிய, துருவி வச்சுருக்கக்கூடிய காய்களை நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய காய்களை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், கேரட்டு, உருளைக்கிழங்கு, கொடை மிளகாய், அதே போல் கோஸ் எல்லாமே வந்து சேர்த்தாச்சு. நல்லா இதை வதக்கி எடுத்துக்கலாம். இதில் இருக்கக்கூடிய அந்த தண்ணி பூராவும் நல்லா வந்து ட்ரை ஆகணும். கலர் காம்பினேஷன் பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது. அஞ்சு நிமிஷம் வதங்க விட்டால் போதும். இதில் கேரட்டையும் அதே போல் உருளைக்கிழங்கையும் நம்ம துருவி போட்டதுனால டக்கு டக்குன்னு அப்படியே வந்து அடி பிடிக்கும். நல்லா வந்து ஜல்லி கரண்டியில் நல்லா கிளறி விடுங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டு லைட்டாக வந்து தண்ணி தெளித்து விட்டு ஒரு மூடி போட்டு மூடிடலாம். நல்லா வந்து இது மேஷ் ஆகி ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டாச்சு.
கால் டீ வந்துடும்.
இப்போ நார்மல் டீஸ்பூனில் ரெண்டரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் போடலாம். ரெண்டரை போதும். தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கலாம். கல் உப்பு சேர்த்து அங்கங்கே கொஞ்சம் கரையாமல் இருக்கும். அதனால் நான் சால்ட்டே வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். பத்தாமல் வந்தால் ஃபைனலாக நம்ம பார்த்துக்கலாம். கொஞ்சம் குறைவாகவே போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி தெளித்து விட்டு மீ மூடி மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு எல்லாமே போட்டு நல்லா கலந்து விட்டா விட்டாச்சு.
பாருங்களா,
இப்போ தண்ணியை வந்து நம்ம லைட்டாக தெளித்து விட்டுடலாம்.
நான் கையில் செல் இருக்கிறதுனால அப்படியே கொஞ்சம் ஊற்றி விடுறேன், நீங்கள் தெளித்து விடுங்க போதும். இப்போ ஒரு கலரு கலரிட்டு மூடி போட்டு நல்லா கலந்து விட்டு மூடிட்டேன்.
பாருங்க, மூடிடலாம்.
நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் இது வந்து குக் ஆச்சுன்னா போதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம துருவி போட்டு நல்லா வதக்குனதுனால அதுலேயே நல்லா வெந்துட்டுருக்கோம். இப்போ இன்னும் நல்லா வந்து பாயில் ஆகி வந்துடும். அஞ்சு நிமிஷம் போதும். அஞ்சு நிமிஷம் கழித்து பாருங்கள், மசாலா வந்து இந்த கன்சிஸ்டன்சியில் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இறக்கிடலாம். இறக்கிறதுக்கு முன்னாடி கரம் மசாலா போட்டுக்கலாம். கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் வந்து ஃபுல்லாக போடுறேன். மேலும் வந்து ஒரு அரை டீஸ்பூன். நம்ம வீட்டிலே ரெடி பண்ணுற கரம் மசாலான்றதுனால நம்மளோட ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஒரு கலரு கிளறி ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு நம்ம இறக்கிக்கலாம். நம்மளுடைய பர்கர் தோசைக்கு மசாலா ரெடி. எவ்வளோ வந்து அருமையாக சூப்பராக இருக்கு பாருங்க. டேஸ்ட் நல்லா எம்மியாகவும் நல்லா காரசாரமாக அருமையாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பர்கர் தோசைக்கு கல் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ இந்த இட்லி மாவை நல்லா வந்து ஃபுல்லாக வந்து எடுத்துக்கலாம். இதை நம்ம தேய்க்கவே கூடாது, அப்படியே விட்டுடணும். சுற்றியும் நல்லா வந்து நல்லெண்ணெய் விட்டுடலாம். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வைக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சாதான் மாவு நல்லா உள்ளே வந்து குக்காகி வரும். நல்லா வெந்து வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா தோசை நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ திருப்பி போட்டுடலாம். எவ்வளோ நல்லா வந்து பர்கர் போலியே பன்னு போலியே இருக்குது பாருங்கள். பொன்னிறமாக அருமையாக இருக்குது பாருங்கள். மீடியம் ஃப்ளேமுக்கு கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு பக்கம் நல்லா நமக்கு வெந்து வரட்டும். ஒரு பர்கர் நமக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். திருப்பி போடுறேன் பாருங்கள். உங்களுக்கு எந்த அளவுக்கு சூப்பராக இருக்கு பாருங்கள், சாஃப்டாக. இப்போ இது மேலே எப்படி மசாலா வைக்கலாம் அப்படின்றத காட்டுறேன். இன்னொரு தோசை வந்து நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பராக இன்னொரு பன்னு போல் தோசையே வந்து அழகாக கிடச்சிச்சு பாருங்கள். பன்னு போல் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இப்போ இதில் எப்படி மசாலா அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். நம்ம ரெடி பண்ண மசாலாவை நல்லா இது போல் நிறைய வந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இது மேலே வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். இது மேலே கோஸு தழை கோஸோடைய லேயர் வந்து ஒரு லேயர் நம்ம வச்சிடலாம்.
இப்போ இது மேலே லைட்டாக கொஞ்சம் மசாலா ரெடி ப போட்டுடலாம். ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுடலாம். இது போய் இது மேலே எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். அது மேலே இந்த பர்கர் தோசையும் நம்ம வச்சிடலாம். சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அருமையாக சூப்பராக இருக்குது நம்மளுடைய பர்கர் தோசை. இப்போ இது மேலே டெக்கரேஷனுக்காக இந்த மசாலாவை நம்ம வந்து வச்சுக்கலாம். சாஸ் நீங்கள் உங்களுக்கு பிடிச்சதுன்னா சாஸ் வந்து பயன்படுத்திக்கோங்க, சூப்பராக இருக்கும். இல்லை டொமேட்டோ கெச்சப் கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு நல்ல அருமையான ஹெல்த்தியான சூப்பரான பர்கர் தோசை ரெடி. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் தட்ட மறக்காதீங்க. ஆல் என்ற ஆப்ஷனையும் தட்ட மறக்காதீங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு டக்குன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய், thank you.